கார்த்திக் கீதா வரமாட்டேன்னு சொன்னனால ஒரே சோகத்தில் இருக்காங்க. ஆனால் தீபா கரெக்டாக அபிராமியோட ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க. இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம இன்னைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கங்க, லைக்கையும் தட்டி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அபிராமி இன்னும் கண்ணு முழிக்காமையே இருக்காங்க. எல்லாரும் பெரிய செம்ம டென்ஷனில் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ கார்த்திக் வராரு. கார்த்திக் வந்தோடனே கார்த்திக் வரான் கார்த்திக் வரான் அப்படின்னு சொல்லி எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா கார்த்திக் தனியாக வர்றாரு. தீபாவை காணோம். ஏ கார்த்திக், எங்கடா தீபா? தீபாவை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டுல போனேன், என்னாச்சுடா தீபாக்கு, என்னாச்சு டே தீபா கூட்டிட்டு வரலையா அப்படின்னு ஆள் ஆளுக்கு கேட்குறாங்க. இவர் என்ன பண்றதுன்னே தெரியல. அப்போ அவங்க எல்லாத்துக்கிட்டையுமே நான் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். என்னடா சொல்லு அப்படின்னு கேட்கும்போதே பார்த்தீங்கன்னா கரெக்டா தீபா அங்கே வர்றாங்க. அதாவது கீதா. அட நம்ம தீபா வந்துட்டா அப்படின்னு சொல்லி மீனாட்சி சொல்றாங்க. அப்படியே திரும்பி பார்க்குறாரு கார்த்திக். பார்த்தா அங்கே கீதா இருக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே அப்பா வந்துட்டாங்கடா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க கார்த்திக். தீபா வந்தோடனே ஓடி போய் தீபாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க மீனாட்சி. கீதாவுக்கோ என்ன யாருன்னே தெரியல, இவங்க என்ன நம்ம ஹக் பண்றாங்க அப்படின்னு யோசனை பண்றாங்க. வாமா தீபா எப்படி இருக்கா அப்படின்னு அருணாச்சலம் கேட்கிறாரு. ஆனந்த் கேட்கிறாரு, உன்னை கடத்திட்டு போனாங்களே அந்த ரம்யாவும் ரியாவும் அவங்க ரெண்டு பேரும் உன்னை என்ன கொடுமைப்படுத்தினாங்க, அவங்க ரெண்டு பேரும் இப்போ எங்க அப்படின்னு சர மாதிரியே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காரு. அதை பார்த்துட்டு கார்த்திக் சொல்றாரு, அண்ணா அவர் இப்பதான் வந்திருக்காவ, கொஞ்சம் இருங்க அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறாங்க. சரி வாப்பா போகலாம் அப்படின்னு அருணாச்சலம் சொல்றாங்க. இல்லப்பா வேண்டாம், நானும் தீபாவை மட்டும் பார்த்துட்டு வரோம், நீங்களே இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை அபிராமியோட ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. அபிராமி போன்ல எல்லாம் பேசுனாங்க கார்த்திக் கூட. ஆனா இப்ப பார்த்தா மயக்கத்துல இருக்காங்க. வந்தோடனே ஷாக் ஆகுது கார்த்திக். சார் என்ன சார் அம்மா முழிச்சிருந்தாங்க, இப்ப என்ன மயக்கத்துல இருக்காங்க? அவங்களோட பாடி கண்டிஷன் ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும்பா, அவங்க மனசோட கண்டிஷன் அப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு டாக்டர். டாக்டர் அபிராமி கிட்ட கேக்குறாங்க, அம்மா தீபா வந்திருக்காங்க, கொஞ்சம் பாருங்கம்மா, கண் திறந்து பாருங்க அப்படிங்கிறாங்க. எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. அம்மா தீபா வந்துட்டாங்கம்மா, அம்மா கண்மொழிங்க கண்மொழிங்க அப்படின்னு சொல்லி கார்த்திக் சொல்றாரு. அப்பையும் எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. எங்க நீங்க கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். அத்தை நான் தீபா வந்திருக்கேன் அத்தை, கண்மொழிங்க அப்படிங்கிறாங்க. அப்பயும் ரியாக்ஷனே இல்லை. அத்தை உங்க தீபா வந்திருக்கேன் அத்தை, நான் கண் முழிச்சு பாருங்க அத்தை, கண் முழிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி பக்கத்துல பேசணுன்னே பார்த்தீங்கன்னா கண்ணு முழிச்சிடுறாங்க அபிராமி. பயங்கர சந்தோஷமாயிருது கார்த்திக்கு எல்லாத்துக்குமே. தீபாவை பார்த்தோன்னே அபிராமிக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். எப்படிம்மா இருக்க, நல்லா இருக்கியா நீ அப்படின்னு கேட்குறாங்க. நான் நல்லா இருக்கேன் அத்தா. என்னம்மா தலையில எல்லாம் அடிபட்டிருக்கு, என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை அத்தை, சின்ன காயம்தான் அப்படின்னு சொல்றாங்க. சரி உங்க கல்யாணம் தான் அப்படின்னு அம்மா இப்பெல்லாம் இதெல்லாம் பேச வேண்டாம், நீங்க ரெஸ்ட் எடுங்க அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. டாக்டரும் சொல்றாங்க, ஆமா அவங்க சொல்றது கரெக்டு தான், நீங்க ரெஸ்ட் எடுங்கம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தீபா கார்த்திக் ரெண்டு பேரும் வெளியே வர்றாங்க. வெளியே வரும்போது ரொம்ப தேங்க்ஸுங்க, நீங்க வரமாட்டீங்கன்னு தான் நினைச்சேங்க, ஆனா நீங்க வந்துட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க, கீதா எங்க நான் வரமாட்டேன்னு சொன்னேன், ஆனால் அந்த போலீஸ் நம்மளை விட மாட்டானுங்க போல இருக்கே, அதனால தான் அவங்ககிட்ட தப்பிச்சு வந்திருக்கிறேன், என்னோட சுயநலத்துக்காக தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அருணாச்சலம் எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அபிராமி கண்ணு முழிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாத்துக்கும் சந்தோஷம் தான். இருந்தாலும் தீபா கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. மீனாட்சி கேட்குறாங்க, என்னாச்சு தீபா, எங்க போயிருந்த, என்ன பண்ணாலுங்க அவளுக்கு ரெண்டு பேரும் அப்படின்லாம் கேட்குறாங்க. திரு திரு முழிச்சிட்டே இருக்காங்க. அப்போ குசு குசுன்னு கார்த்திகிட்ட சொல்றாங்க, எனக்கு யாரு என்ன ஏதுன்னே தெரியல, எனக்கு ஒரே கன்ஃபியூசனாக இருக்கு, என்னை முதல்ல வெளியே கொஞ்சம் கூட்டிட்டு போறீங்களா அப்படின்னு குசு குசுன்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு கார்த்திக் சொல்றாரு, அப்பா தீபாக்கு ஒரு மாதிரி இருக்காம உடம்பு, அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும்பா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அருணாச்சலம் சொல்றாங்க, ஆமாம்மா இவ்வளோ அடிபட்டிருக்கு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டுமா, நீ வீட்டில் போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்றாங்க. சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லும் போதே கரெக்டாக அங்கே ஐஸ்வர்யா வராங்க. ஐஸ்வர்யா தீபாவை பார்த்தோன்னே பயங்கரமான ஷாக், வந்துட்டாடா இங்கே வந்துட்டா, எப்படியும் நம்மளை மாட்டி கொடுத்துருப்பா. அதுவும் ஐஸ்வர்யா பார்த்துட்டு இருக்காங்க கீதா. அதை பார்த்துட்டு ஐயோ தீபா நம்மளவே முறைக்கிறா, என்னமோ சொல்லிட்டா போல இருக்குதே அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ நான் கிளம்புறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் கிளம்பி வர்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா தப்புக்குன்னு இடிச்சிட்டு அங்கேருந்து போகிறாங்க. தீபா போகிறப்ப பார்த்தீங்கன்னா திரும்பி பார்த்து முறைச்சிக்கிட்டே போகிறாங்க ஐஸ்வர்யாவை பார்த்து. அதை பார்த்து முடிஞ்சது கதை அப்படின்னு நினச்சிட்டு திரு திருட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே டென்ஷனாக வேற இருக்காங்க. அந்த டென்ஷன்லாம் மயக்கம் வந்துடுது ஐஸ்வர்யாவுக்கு. துப்புன்னு கீழே விழுந்துடுறாங்க. ஐஸ்வர்யா கீழே விழுந்ததை பார்த்து எல்லாம் போய் எழுப்பி பார்த்துட்டு டாக்டரை கூப்பிடுறாங்க. டாக்டர் வந்து பார்த்துட்டு ஒன்றும் இல்லை, நைட்லேருந்து அவங்க சாப்பிடாம இருந்திருப்பாங்க போல இருக்கு, அதுதான் அவங்க மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்பாடா அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் பெருமூச்சு விட்டுட்டு இருக்காங்க. அடுத்தது கார்த்திக் தீபா ரெண்டு பேரும் கார்ல வந்துட்டு இருக்காங்க. அப்போ கார்த்திக் சொல்றாரு, எங்க நீங்க வருவீங்கன்னு நான் நினைச்சும் கூட பார்க்கலங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க கீதா, ஐயோ நீ கூப்பிட்டு நான் எங்கேயா வந்தேன், போலீஸ் துரத்திட்டு வந்தாங்க, அவங்க கிட்ட தப்பிக்கிறதுக்கு தான் இங்கே வந்தேன், நான் இங்கே இருக்கிறதே உங்க வீட்டில் இருந்தால் சேஃப்டி எனக்கு, இது ஒரு ஷெல்டர் மாதிரி, நான் தப்பிக்கிறதுக்கு தான் சரியான இடம், அதனால தான் இங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு, பரவாயில்லைங்க நீங்கள் என் உயிரை காப்பாற்றிருக்கீங்க, உங்களுக்காக இது கூட பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க ஃபஸ்ட்டு வரலன்னு சொன்னீங்க, அப்புறம் என்னங்க வந்துட்டீங்க? ஆமாங்க நான் ஃபஸ்ட்டு வரமாட்டேன் தான் சொன்னேன், நீங்கள் என் உயிரை காப்பாற்றிருக்கீங்க, சரி நம்ம நீங்கள் கேட்குறப்ப ஹெல்ப் பண்ணாமல் இருந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லித்தான் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஓகே சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க தீபா. அப்போ கார்த்திக் கேட்குறாரு, எங்க உங்கள் பேர் என்னங்க, நீங்கள் எங்கேருந்து வரீங்க, கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்க அப்படின்னு பயங்கர கோவம் வந்துடுது கீதாக்கு. நான் உங்கள் கூட இந்த வீட்டில் இருக்கணும்னா நீங்கள் இதை பற்றி எந்த கேள்வியுமே என்கிட்ட கேட்கக்கூடாது, என் பேர் என்ன, நான் எங்கேருந்து வந்தேன், என்ன எதுவுமே கேட்கக்கூடாது, நீங்கள் ஒன்லி தீபான்னு மட்டும்தான் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மீறி என்னை பற்றி டீட்டெயிலில் கேட்குறதோ என் பேர் என்னன்னு கேட்குறதோ இது மாதிரிலாம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் இந்த வீட்டில் இருக்கவே மாட்டேன், கிளம்பிடுவேன், do you understand, sorry madam அப்படின்னு சொல்கிறாரு கார்த்திக். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர்றாங்க. வாவ் இதுதான் அவங்க வீடா, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே அப்படியே வந்து சுற்றி பார்க்குறாங்க கீதா. சுற்றி பார்த்துட்டு, ஏங்க உங்கள் வீட்டில் ஸ்விம்மிங் பூல் இல்லையா? இல்லைங்க. அடடா ஸ்விம்மிங் பூல் இல்லையா, எங்கே கேட்குறீங்க? அது ஒன்றும் இல்லைங்க, குளிக்கணும் அதான் கேட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க ஸ்விம்மிங் பூலில் ரெஸ்ட் ரூமில் குளிங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லைங்க எனக்கு அந்த பழக்கமே இல்லைங்க. சரி பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், எனக்கு ஒரே டயர்டாக இருக்கு, கொஞ்சம் காஃபி போட்டு கொடுக்குறீங்களா அப்படிங்கிறாங்க. அப்படி பார்க்குறாரு கார்த்திக். என்ன பார்க்குறீங்க, காஃபி போட்டு கொடுக்க மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. ஏன் உங்களுக்கு போட்டு குடிக்க தெரியாதா அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்குறீங்க, தெரியுது எனக்கு நல்லாவே. சாரிங்க எனக்கு காஃபி போடலாம் தெரியாது, ஆனால் காஃபி போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா நாங்கள் குடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் காஃபி போட்டு தரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்க வெயிட் பண்ணுங்க, நான் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு உங்களுக்கு காஃபி போட்டு தரேன் அப்படின்னு சொல்கிறாரு கார்த்திக். சரின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து கார்த்திக் போகிறாங்க. அப்பாடா கரெக்டான இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம், போலீஸ்கிட்ட நம்ம மாட்டத்துக்கு சான்ஸே இல்லை, இப்போதைக்கு போலீஸ்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு இதுதான் கரெக்டான இடம், எப்படியாச்சும் நம்ம அப்படியே கொஞ்சம் நைஸாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டில் போலீஸ்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக இங்கே தான் தங்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க கீதா. இதோட இந்த எபிசோட் முடியுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபா கார்த்திக்ல இன்னைக்கு ஒரு செம்மையான எபிசோடு.